அனைவருக்கும் வணக்கம் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் மிக வலுவாக அமரக்கூடிய ராகுவின் அமைப்பால் உறுதியாகவே இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகம் கிடைக்கும் ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமையப்போகிறது ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் அபரிவிதமான நன்மையை பெறப்போகும் நான்கு ராசிகள் எவை அதே சமயம் நன்மையை பெற முடியாத மூன்று ராசிகள் எவை என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் பொதுவாகவே நிழல் கிரகமான ராகு கேதுவை பொறுத்தவரைக்கும் மற்ற கிரகங்களின் இயக்கத்தை பாதிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றலும் வல்லமையும் பெற்றவையாக பார்க்கப்படுகின்றன சந்திரன் மற்றும் குரு ஆகிய கிரகநிலைகள் நவ கிரகங்களில் சந்திரனையும் சூரியனையும் பகை கிரகமாக பார்க்கின்றன மற்ற சம சமகிரகமாகவோ நட்பு கிரகமாகவோ தான் ராகு கேது பார்க்கின்றன அப்படிப்பட்ட ராகு கேதுவின் அமைப்பு இந்த வேளையில் மிகவும் சிறப்பான அமைப்பை உருவாக்கி கொடுக்கிறது அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் அமோகமான நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களுக்கு ராகு அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கிறார் அதிலும் குறிப்பாக திருவாதிரை சுபாதி சதயம் ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் ராகுவின் நட்சத்திரமாக பார்க்கப்படுகிறது இந்த நட்சத்திரத்தில் சனியின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய சதய நட்சத்திரத்தில் அமர்வது ரெட்டிப்பு நன்மை உண்டு ஏனென்றால் நிழல் கிரகமான ராகு கேதுவிற்கு ஆட்சி வீடோ உச்ச வீடோ கிடையாது அந்த வகையில் பார்க்கும் போது அவரது நட்பு கிரகம் சனியின் ஆட்சி வீட்டில் அமரும்போது தனது சொந்த நட்சத்திரத்தில் கும்பராசியில் வலுவாக வலம் வருவதால் இந்த தருணத்தில் அபரிவிதமான நன்மையை சதய நட்சத்திரத்தில் நுழையும் ராகு அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் நிழல் கிரகமான ராகு கேது மனித வாழ்வுல சர்வதோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய பாம்பு கிரகம் என்று அழைக்கப்படுகிறது பாம்புவின் தலைப்பகுதியையும் வால் பகுதியையும் கொண்டிருக்கக்கூடிய சர்ப்பதோஷத்தை உருவாக்கும் கிரகமாக பார்க்கக்கூடிய ராகு கேது இந்த தருணத்தில் அதிதீவிரமான திருமண தடை குடும்பங்களில் உள்ள பல சுப நிகழ்வுகளில் தடை போன்றவற்றை ஏற்படுத்துவதோடு உடல் ரீதியாக சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நீண்ட நாள் நோய் சார்ந்த விஷயங்கள் போன்ற அனைத்துமே ராகு கேதுவின் தோஷத்தால் ஏற்படும் இந்த வேளையில் ராகு தனது சொந்த நட்சத்திரத்தில் அமர்வதால் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே இந்த தோஷங்களில் சற்று குறை ஏற்படுவதோடு மட்டும் அல்லாது தோஷங்கள் நிவர்த்தியாகி முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாறுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது ஆனால் அதே வேளையில் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு அமோகமான நன்மையை சதய நட்சத்திரத்தில் அமர்வதால் ஏற்படுத்தி கொடுக்கிறார் அந்த வகையில் பார்க்கும் போது மூன்றாம் இடத்தில் தனுசு ராசி ஆறாம் இடத்தில் கன்னிராசி பத்தாம் இடத்தில் ரிசபராசி பதினொன்றாம் இடத்தில் மீன ராசி இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கும் அற்புதமான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க அதே வேளையில் ஜென்மர மிக வலுவாக கும்ப ராசிக்காரர்களுக்கும் அதே அஷ்டமத்தில் கடக ராசிக்காரர்களுக்கும் சற்று நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது இந்த இரு ராசிக்காரர்களை தவிர மற்ற அனைத்து ராசிக்காரர்களுக்குமே பெரும்பாலும் ராகுவின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் கேது மிக சிறப்பான மாற்றத்தை சில ராசிக்காரர்களுக்கு உருவாக்குகிறார் அதிலும் குறிப்பாக மீன ராசி ராசி துலாம் ராசி மற்றும் மிதுன ராசி மிதுன ராசி இந்த ராசிக்காரர்களுக்கு கேதுவின் அமைப்பு அதகமான சூழலை உருவாக்குவதால் நிச்சயமாக நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் பெரும்பாலும் அதிரடியான நன்மையை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு அதிலும் குறிப்பாக கும்பராசியும் மற்றும் கடகராசிக்காரர்களும் நிழல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பு சாதகமற்ற சூழலை உருவாக்குகிறது எனவே நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஒருமுறை நிச்சயமாக ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய சர்வதோஷம் நீக்கக்கூடிய ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நல்லதாக பார்க்கப்படுகிறது அதே சமயம் அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ராசிகளாக தனுசு ராசிக்கு எந்த காரியத்தை தொட்டாலும் இந்த தருணத்தில் வெற்றி நிறைவாக உண்டு அடுக்கடுக்காக பல வெற்றி வாய்ப்புகள் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைய உபரி வருமானம் இந்த தருணத்தில் பல மடங்கு அதிகரிக்கும் நீங்கள் நினைத்ததை நினைத்தவாறே செய்வதோடு மட்டுமல்லாது நல்ல வரன் கிடைத்தது ஆனால் அதை தவறவிட்டு விட்டேன் என்று எண்ணி வருத்தப்படக்கூடிய சூழலில் இல்லம் தேடி நல்ல வரன் அமைவதற்கான சந்தர்ப்பமும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக உண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நல்ல பல வெற்றி வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உண்டு அதோடு மட்டுமல்லாது கண்ணிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த தருணத்தில் யோகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான யோக வாய்ப்புகள் எளிதில் வெற்றிகரமாக அமையும் நினைப்பதை நினைத்தவாறே செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு கன்னிராசிக்காரர்கள் சொத்துக்களை வாங்கும் போது ஆவணத்தை சரிபார்த்து வாங்குவது நல்லதாக பார்க்கப்படுகிறது என்றால் பத்திரம் பட்டா சிட்டா அடங்கல் போன்ற அனைத்து வகையான ஆவணங்களையும் சரிபார்ப்பது நல்லது இதில் சில ஆவண தவறு இருக்கலாம் அதிலும் குறிப்பாக பத்திரம் ஒருவருடைய பெயரிலும் பட்டா ஒருவருடைய சொத்துக்களை வாங்கும் போது கவனம் தேவை என பிறகு அதிகமாக சந்திக்க வேண்டிய எனவே கவனத்துடன் அதே சமயம் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைப்பதோடு பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை அமைகிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ரிசர்வராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார் எனவே தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் வலுவாக கிடைக்கும் உலகளாவிய ஆசைகள் நிறைவேறும் இந்த தருணத்தில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு எளிதில் கிடைக்கும் அதே சமயம் டூரிஸ்ட் விசாவில் சென்றுவிடாமல் ஒர்க் பர்மிட்டில் செல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக ரிசர்வராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு தொழில் ரீதியாக அபரிவிதமான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயமாக அதிலும் குறிப்பாக வெளியூரில் தொழில் துவங்குதல் தொழிலை மேம்படுத்துதல் போன்ற பணிகள் மிகவும் அற்புதமாக கைகூடும் கார்பரேட் துறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி அபரிவிதமாக உண்டு நிதி சார்ந்த விஷயங்களில் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும் குறிப்பாக கார்பரேட் துறையில் நல்ல வளர்ச்சி உண்டு ஊடகத்துறையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் லாபம் நிறைவாக கிடைக்கும் சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும் பல பணிகளை செய்து முடிக்க முடியும் இந்த தருணத்தில் எந்த வாக்குவாதமாக இருந்தாலும் அதில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் நிறைவாகவே உங்களை தேடி வரும் ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேசராசிக்காரர்களுக்கு அமோகமான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க ராகு லாபத்தில் இருப்பதால் இந்த வேளையில் அடுத்தடுத்து பல நல்ல லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் லாபம் நிறைவாக உண்டு எதிர்காலத்தை பற்றி அச்சம் குழப்பம் போன்றவை நீங்கி துடிப்புடன் செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு பற்றற்ற தன்மையிலிருந்து மாறி நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது எது மாயை எது உண்மை என்பதை உணர்ந்து சுதந்திர பற்றோடு மிக சிறப்பாக செயல்படக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்க இருக்கிறது எனவே தவறவிடாமல் மேசராசிக்காரர்கள் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பகை உணர்ச்சி இந்த தருணத்தில் முற்றிலும் விலகும் கடன் சார்ந்த தொல்லைகள் விலகுவதோடு நல்ல முன்னேற்றத்தை உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் சந்திக்க முடியும் அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் இந்த நான்கு ராசிக்கார பெண்மணிகளுக்கும் மிக அதிரடியான மாற்றம் சிறப்பாக கிடைக்க இருக்கிறது சுக்கரனுக்கு நட்பு கிரகமாகவும் குருவிற்கு சமகிரகமாகவும் இருக்கக்கூடிய ராகு சதயத்தில் அமர்வதால் இந்த நான்கு ராசிக்கார பெண்மணிகளுக்கு குறிப்பாக தனுசு கன்னி மற்றும் ரிசபம் மற்றும் மேசம் ஆகிய நான்கு ராசிக்கார பெண்மணிகள் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்க முடியும் குடும்பத்தில் பல சுப நிகழ்வுகள் எளிதில் வெற்றிகரமாக அமையும் மிக பெரிய அளவிலான தடைகளை தகர்த்தறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும் பெண்மணிகள் பொருளாதார தேவைகளை நிறைவு செய்வதோடு அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பதோடு பெண்மணிகள் நிர்வகிக்கக்கூடிய அனைத்து வகையான பணிகளிலும் பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது